அமைதியும் ஆன்மீகமும் இழைந்தோடும் நந்தவனமாய் சென்னை திருவான்மியூரில் அமைந்துள்ள ஒன்றுதான் சத்திய நிலையம். புனித இக்னேஷியஸ் லோயோலா அவர்கள் தோற்றுவித்த இயேசு சபை குருக்கள் பணியாற்றும் சத்திய நிலையத்தில் கடந்த மே இருபத்தி இரண்டாம் தேதியன்று கோடை கர்நாடக இசைப்பள்ளியின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா நடைபெற்றது.
காற்றோடு கலந்திடும் இசையாகவே.
கர்நாடக இசை என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தினருக்கான இசை என்ற மாயையை உடைத்து இந்த மண்ணின் மரபான கர்நாடக இசை எல்லோருக்குமானது என்று பொதுமைப்படுத்தும் விதமாகத்தான் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக கோடை கர்நாடக இசை பயிற்சி தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. தமிழக இயேசு சபையினரால், குறிப்பாக அருட்பணியாளர் முனைவர் டாக்டர் பி டி செல்லதுரை அவர்களால் துவங்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகளை கடந்துள்ள இப்பள்ளி கடந்த நாற்பது வருடங்கள் திருவான்மியூர் சத்திய நிலையத்தில் நடைபெற்றதால் இந்த பொன்விழா நிகழ்வும் சத்திய நிலையத்தில் நிகழ்ந்தது பொருத்தமும் மேன்மையுமான ஒன்று. நிகழ்ச்சியில் எஸ் எஸ் சி எம் இயக்குனர் அருட்பணியாளர் வெனிஸ்ராஜ் அவர்கள் அளித்த கர்நாடக இசை விருந்து ரசிகர்களுக்கு தேன் அமுதாகவும் மாணவ செல்வங்களுக்கு ஒரு பால பாடமாகவும் அமைந்தது. அருட்சகோதரி சில்வியா அவர்கள் தன் மாணவியருடன் இணைந்து நாட்டிய விருந்தளித்தது இன்னொரு முத்தாய்ப்பான நிகழ்வு. கோடை கர்நாடக இசைப்பள்ளியில் மாணவ செல்வங்களுக்கு கற்றுக் கொடுத்த அத்துணை ஆசிரிய பெருமக்களையும் இயேசு சபையின் சென்னை மறை மாநில தலைவர் அருட்பணி ஜெபமாலை இருதயராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து நினைவு பரிசும் வழங்கி கௌரவித்தார்கள்.
மகிழ்ச்சியை தருகிறது. கரவொலி எழுப்புவோம். உரையாளராகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு இடங்களுக்கு அருட்தந்தை டாக்டர் கலைமாமணி சங்கீத வித்வான் பி டி செல்லத்துரை அவர்களோடு வெளி மாநிலங்களுக்கும் சென்று இசை கச்சேரி மிருதங்கம் மிருதங்கம் வாசித்து மகிழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களை மிக சிறப்பாக நாங்கள் கௌரவ
மிக அழகான கொண்டாட்டமாக அரங்கேறிய இவ்விழாவில் மூன்றாண்டுகள் தொடர்ந்து சிறப்பான பயிற்சி பெற்று தேர்வானவர்களுக்கு அருள் இசைமணி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. குறிப்பாக இந்த பொன்விழா நிகழ்ச்சியை இயக்குனர் தந்தையுடன் இணைந்து திறம்பட தொகுத்தளித்த திருமதி விமலா ஆல்பர்ட் அவர்கள் அருள் இசைமணி பட்டம் வாங்கிய போது அரங்கம் அதிர்ந்தது.
தமிழக இயேசு சபையின் கோடை கர்நாடக இசை பள்ளியின் இந்த பொன்விழா நிகழ்ச்சி ஓர் இசைவழி ஆன்மீக கலாச்சார அனுபவமாக மிளிர்ந்தது. இன்னும் பல தலைமுறைகள் இந்த பள்ளியின் பணிகள் தொடரட்டும். தேசிய கதிர் செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தேசிய கதிர் ஆசிரியர் குழுவினர் ம அ தேவராஜ் மற்றும் ராபர்ட்.
காற்றோடு கலந்திடும் இசையாகவே.